வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் free courses சேனலில் மூங்கில் கைவினை பொருட்கள் தயாரித்தல் பயிற்சி வந்து கொடுக்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஸ்கூல் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு, லீவ் வந்து நிறைய இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காண்டி பார்த்திங்கன்னா இந்த சம்மர் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி அதில் வந்து உங்களுக்கு ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நிறைய ஃப்ரீ கோர்சஸ் வந்து ஒன் பை ஒன்னாக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த வகையில் ஒரு 14 டேஸ்க்கான மூங்கில் கைவினை பொருட்கள் தயாரித்தல் பயிற்சின்னு சொல்லியிருக்காங்க. So essential of bamboo and cane craft அப்படிங்கிறது தான் இந்த கோர்ஸோட நேமு. ஸோ இது வந்து பயிற்சி துவங்கும் நாள் வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் 24. ஸோ இதுக்கு வந்து முன்பதிவு அவசியம்னு முதல் சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாமே இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறது நாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். வயது வரம்பு வந்து 19 முதல் 45 வயது வரை. பயிற்சி நேரம் காலை 9:30 மணி முதல் 5:30 மணி வரை. காலை மாலை தேநீர் மற்றும் மதிய உணவு இலவசமாக வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இலவச சீருடை வழங்கப்படும். சுயதொழில் தொடங்குவதற்கு கல்வி கடன் பெறுவது குறித்து சுயதொழில் தொடங்குவதற்கு வங்கி கடன் பெறுவது குறித்து ஆலோசனை உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. பயிற்சியின் இறுதியில் 2 மத்திய அரசு சான்றிதழ்கள் உங்களுக்கு வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நகல் 1, 100 நாள் வேலைவாய்ப்பு குளத்து வேலை அட்டை நகல் இருந்தால் 1, ரேஷன் கார்டு நகல் 1, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 3, வங்கி கணக்கு புத்தக நகல் 1. ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்டில் தான். ஸோ மத்திய அரசு சான்றிதழுடன் இலவச தொழிற்பயிற்சி, சுயதொழில் தொடங்க ஆர்வமுள்ள தென்காசி மாவட்ட கிராமப்புற ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு ஒரு அரிய வாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் ஓவர்சீஸோட ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் சார்பில் தான் இந்த கோர்ஸ் வந்து நடைபெற இருக்குது. தென்காசியில் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா Highland City, Ilathur, Tenkasi main road, பழைய எஸ்பி ஆஃபீஸ் அருகில் தென்காசின்னு சொல்லியிருக்காங்க. கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. முன்பதிவுக்கு உங்களுக்கு வந்து 3 கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க, நான் டிஸ்பிளே பண்ணுறேன். நீங்கள் தென்காசி டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி கோர்சஸ் பற்றின இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட ஆன்லைன் free courses சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.